ஒரு அசம்ஷனில் தான் வந்தேன். சரி பார்க்கலாம், பண்ணலாம், செய்யலான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து தணிகை ப்ரொமோட்டர்ஸ் வந்து இது வந்து எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பல ப்ரொமோட்டர்ஸ் நம்ம போவோம். பட் ஆனால் வந்து பேசி கேன்வாஸ் அதாவது புஷ் ஸ்ட்ராட்டஜி, புல் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. ஸோ புஷ் ஸ்ட்ராட்டஜின்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து புஷ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க செய்யுங்கன்னு சொல்கிறது. பட் இதே வந்து புல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளாக வாலண்டரியாக உள்ளே வந்து இது பண்ணுறது. So Thanigai is going with the pull strategy method. So இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வரோம், நமக்கே அது பிடிச்சி போய் ஸோ நல்லா இருக்கு பண்ணது. ஸோ அப்படி யூஸ்வலாக வந்து இப்போ above average and above average பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வீடு கட்டுறதோ ஒரு கல்யாணம் பண்ணுறதோ அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ வந்து நமக்கேற்ற பட்ஜெட்டில் நமக்கேற்ற இதில் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, நல்லா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்குது, நல்லாவும் ஐடியா இருக்குது. ஆக்சுவலி இது வந்து நியூ லான்ச் ஆக்சுவலாக. இது நான் இன்னொரு சைட், நான் ரெண்டு சைட் நாங்கள் வாங்கினேன். பட் நல்லா இருக்குது. பட் ஸ்டில் ட்ரை டு இப்போ என் ஃப்ரெண்ட்ஸே வந்து என்னோட கொலிகே வந்து இன்னும் இங்கே ஒரு சைட் வந்து இங்கே வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தணிகை வந்து செகண்ட் சைட் அப்படின்லாங்க ஆக்சுவலாக. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தணிகை என்ன சொல்கிறது, நல்லா மதிக்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு யாரை ஸோ இது லோ கஸ்டமர் தானே, இது ஹை கஸ்டமர். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா பாஷாக இருக்கும், ஸோ மீடியமாக இருக்கும். ஸோ பார்ஷுக்கு ஒரு மென்டாலிட்டி, மீடியம்க்கு ஒரு மென்டாலிட்டி, லோக்கு ஒரு மென்டாலிட்டின்னு இல்லாமல் they are treating equal for all the members from top to bottom. Thanks for your help. Thanks for lot. Thanks.